நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுகவுடன் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுகவுடன் இந்திய முஸ்லிம் லீக் கட்சியானது பேச்சுவார்த்தை மேற்கொண்டு வருகின்றது. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் மாநில தலைவர் காதர் முகைதீன் உள்ளிட்டோர் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றிருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை கேட்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், வணக்கம். தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக இந்திய முஸ்லிம் லீக் கட்சியானது பேச்சுவார்த்தை மேற்கொண்டு வருகின்றது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை கேட்கவிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ரீதா. திமுகவுடனான பல்வேறு கட்சிகள் கூட்டணி குறித்து தொடர்ந்து பங்கீடு பேச்சுவார்த்தையை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்போது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தனது கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்காக அண்ணா அறி அறிவாலயத்திற்கு வருகை தந்துள்ளனர். இந்த தேர்தல் குழுவில் ஐந்து நபர் கொண்ட அமர்வானது உள்ளது. இதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாநில தலைவர் காதர் முகைதீன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் முகமது அபுபக்கர், மாநில பொருளாளர் எம் எஸ் ஏ ஷாஜகான், தேசிய செயலாளர் அப்துல் பாசித், மாநில செயலாளர் ஆகியோர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பாக திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அண்ணா அறிவாலயத்திற்கு வருகை தந்துள்ளனர். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுர தொகுதியில் ஐயுஎம்எல் கட்சியானது போட்டியிட்டு வெற்றி பெற்றது. அதையொட்டி இம்முறையும் அதே ராமநாதபுர தொகுதியை, அதாவது ஒரே ஒரு தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி திமுகவுடன் கேட்க உள்ளதாக தகவல்கள் வருகிறது. ஐந்து பேர் கொண்ட அந்த தேர்தல் குழுவானது தற்போது அண்ணா அறிவாலயத்திற்கு டி ஆர் பாலு தலைமையில் அந்த திமுக உடனான கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைக்கு உள்ளே சென்றிருக்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தை முடிந்த பின் செய்தியாளர்களை சந்திக்க உள்ளனர். தகவல்கள் வந்ததை வைத்து பார்த்தோமேயானால் ராமநாதபுரம் தொகுதியை மட்டுமே இலக்காக வைத்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி செயல்படுவதாக தகவல்கள் வருகிறது. வெளியே வந்த பிறகு தெரிய வந்துவிடும் என்ன எந்த தொகுதியை கேட்டிருக்கிறார்கள், எத்தனை பட்டியலை திமுகவிடம் வைத்திருக்கிறார்கள் என்று தெரிய வரும். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.